அன்பான தோழர்களே, மிகச்சரியான நேரத்தில் ஒரு எழுச்சி மிகுந்த ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய SDPI கட்சி தோழர்களுக்கு எங்களது புரட்சிகர வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். நாளை மறுநாள் மோடி தமிழ்நாட்டுக்கு வருகிறார். அவருக்கு நாம் கொடுக்கக்கூடிய வரவேற்புகள் என்பது கண்டன ஆர்ப்பாட்டமும் கருப்பு கொடியும் தான். அவர் பிரதமர் பதவிக்கு விருப்பப்பட்ட நாள் முதலாக தமிழ்நாடு அவருக்கு எதிரான கருப்பு கொடியை உயர்த்தி பிடித்தபடிதான் இருக்கிறது. அந்த வகையில் இந்த ஆர்ப்பாட்டம் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஆர்ப்பாட்டம். கீழடியினுடைய உண்மையை பாதுகாப்பதற்காக ஏன் நாம் போராட்டம் நடத்துகிறோம்? இதற்கான காரணத்தை தெரிய வேண்டும் என்றால், கீழடி உண்மையை ஏன் பாரதிய ஜனதா கட்சி அரசு மறைக்கிறது என்பதை புரிந்து கொண்டால் நாம் ஏன் வீறு கொண்டு எழுந்து வீதியை நிரப்பி போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும் என்கின்ற காரணம் நமக்கு புரிந்துவிடும். இந்தியாவினுடைய வரலாறு ஆரியர்களினுடைய வரலாறு, இந்தியாவின் வரலாறு என்பது இந்துக்களின் வரலாறு, இந்தியாவின் வரலாறு என்பது வேதங்களின் வரலாறு, இந்தியாவின் வரலாறு என்பது பார்ப்பனியத்தின் வரலாறு என்று கட்டமைக்க முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த இந்துத்துவவாதிகளின் பார்ப்பன சனாதன சக்திகளின் தலையில் இடியாக வந்து இறங்கியது கீழடி. கிட்டத்தட்ட 2800 ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஒரு நகர நாகரிகத்தை கீழடியிலே தொல்லியல் அறிஞர்கள் கண்டெடுத்திருக்கிறார்கள். இது ஒரு நகர நாகரிகம். அப்படி என்றால் இதற்கு முன்பே இந்த நாகரிகம் எங்கோ ஒரு மூலையிலே தொடங்கப்பட்டு இந்த நிலப்பரப்பு முழுவதும் வாழ்ந்த தமிழர்கள் அறிவியல் ரீதியாக தங்களை வளர்த்தெடுத்து, பொருளாதார ரீதியாக தங்களை முன்னகர்த்தி, தங்களது மொழியை செழுமைப்படுத்தி ஒரு நகரத்தை அமைத்திருக்கிறார்கள். அது ஆற்றங்கரையிலே, வைகை ஆற்றங்கரையிலே. அதற்கான ஆதாரங்களை, கட்டுமானங்களை, கலை பொருட்களை இவை அனைத்தையும் கீழடியிலே தொல்லியல் அறிஞர்கள் கண்டெடுத்திருக்கிறார்கள். இது என்ன சொல்லுகிறது என்றால், இந்தியாவின் வரலாறு தமிழ்நாட்டில் ஆரம்பிக்கிறது. இந்தியாவின் வரலாறு என்பது தமிழர்களின் வரலாறு. இந்தியாவின் கோட்பாடுகளை உருவாக்கிய மூத்த இனம் தமிழினம் என்பதை உறுதிபட அறிவிக்கக்கூடிய அறிவியல் பூர்வமான உண்மையை கீழடி உலகத்திற்கு சொல்லியிருக்கிறது. இதன் காரணமாக அவர்களது ஆரிய புரட்டுகள், அவர்கள் இந்துத்துவ சனாதன கருத்துக்கள் குழி தோண்டி புதைக்கப்படுகின்றன. இதற்கு மேலும் அவன் இங்கே சரஸ்வதி ஆறு ஓடியது, இது ஒரு பாரத தேசம், இது வேதங்களின் நாடெல்லாம் என்றெல்லாம் சொல்லிக்கொண்டு அலைய முடியாது. அதையெல்லாம் அடித்து நொறுக்கியது கீழடி.
5 அடி தோண்டிவிட்டு இங்கே சரஸ்வதி ஆறு ஓடுகிறது என்று சொல்லுகிறான். அதற்கான எந்த ஆதாரங்களும் கிடையாது. அங்கே அயோத்தியிலே இடித்து விட்டு இங்கே தான் ராமர் பிறந்தார் என்று சொல்லுகிறான். இவன் எதற்காக ராமர் பிறந்த இடத்தை கண்டுபிடிக்க வேண்டும் என்பதற்காக இந்த கட்டுக்கதைகளை செய்தான். அங்கே போலியாக ஒரு தொல்லியல் ஆய்வை நடத்தினான். எந்த உண்மைகளும் இல்லாமல் இந்த நீதிமன்றத்தின் துணையோடு அது ராமர் பிறந்த இடம் என்று நாங்கள் நம்புகிறோம், அதனால் எங்களுக்கு தாருங்கள் என்று பிச்சை எடுத்து பெற்றார்கள். காரணம் என்ன? உலகத்திலேயே கற்பனையால் உருவாக்கப்பட்ட மதமாக இந்த பார்ப்பனிய மதம் இருக்கிறது, இந்த இந்து மதம் இருக்கிறது. இதற்கென்று எந்த அடிப்படை ஆதாரங்களும் கிடையாது. இதனுடைய வேதங்கள் கடவுள் சொன்னதாக சொல்லிவிட்டு சென்று விடுவார்கள். இந்த பார்ப்பனர்களை கடவுள் உருவாக்கியதாக சொல்லிவிட்டு சென்று விடுவார்கள். அவர்களுக்கென்று நிலப்பரப்பில் எந்த இடத்திலும் ஒரு வரலாறு, குறிப்பிட்ட வரலாறு கிடையாது. ஆனால் பௌத்தத்துக்கு இருக்கிறது. புத்தர் எங்கே இருந்தார், எங்கே வாழ்ந்தார், என்ன பேசினார் என்று வரலாறு இருக்கிறது. எழுதப்பட்ட வரலாறாகவே, அவை கல்வெட்டுகளில் பொறிக்கப்பட்ட வரலாறாகவே இருக்கிறது. சமணத்துக்கு இருக்கிறது, இஸ்லாத்துக்கு இருக்கிறது, கிறிஸ்தவத்துக்கு இருக்கிறது. ஆனால் இவன் சொல்லக்கூடிய பார்ப்பனிய மதத்திற்கு, வேத மதத்திற்கென்று அப்படி எந்த ஆதாரமும் இல்லை. அந்த ஆதாரம் வேண்டும் என்பதற்காகத்தான் அவன் அயோத்தியிலே போலியாக ஒரு இடத்தை தேர்வு செய்து இது ராமன் பிறந்த இடம் என்று சொன்னான். ராமன் பிறந்த இடத்தை சொன்னால் ராமன் செத்த இடத்தையும் சொல்ல வேண்டும் அல்லவா? இனி அதை கண்டுபிடிப்பதற்கான முயற்சிகளை அவன் முன்னெடுத்தால் அது சராயு நதியிலே தான் அவன் பார்க்க வேண்டும். ஏனால் சராயு நதியிலே தற்கொலை செய்து கொண்டான் ராமன் என்று அவன் வரலாறு பேசுகிறான். ஆக இந்த சண்டை என்பது ஆரிய தமிழர்களுக்கான சண்டையாக நடந்து கொண்டிருக்கிறது. ஆரியர்களுக்கும் இந்த தேசத்தினுடைய பூர்வகுடிகளுக்குமான சண்டையாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பூர்வகுடிகள் என்பவர்கள் இந்தியா முழுவதும் வாழக்கூடிய மக்கள். அவர்களது வரலாறு தான் இந்த நிலத்தின் வரலாறாக இருக்கிறது. அந்த பூர்வகுடிகளைத்தான் நாம் திராவிடர்கள் என்று சொல்லுகிறோம். அந்த திராவிடர்களுக்கும் ஆரியர்களுக்குமான சண்டை தான் இந்தியாவின் வரலாறாக எழுந்து நிற்கிறது. இந்த வரலாற்றில் முன்னணியில் நிற்கக்கூடிய போர் வீரர்கள் தான் தமிழினம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அப்படித்தான் இங்கே கீழடியினுடைய வரலாறை நாம் முன்வைத்து ஒரு போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். RSS ஒட்டுமொத்த கோட்பாட்டை வீழ்த்திவிடக்கூடிய வலிமை கீழடிக்கு இருக்கிறது. அதனால்தான் 10 ஆண்டுகளுக்கு முன்பு கீழடியில் ஆய்வு நடத்திய பொழுது அதை இந்துத்துவ பண்பாடாக அறிவிக்க வேண்டும் என்கின்ற முயற்சியிலே அன்றைய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பண்பாட்டுத்துறை அமைச்சர் அழைத்து கொண்டு அங்கே கீழடிக்கு வருவதாக இருந்தது. அந்த சமயத்தில் மே 17 இயக்கமும் இதர தோழமை அமைப்புகளும் மறியல் போராட்டத்தை நடத்தினோம். உனக்கு இங்கே என்ன வேலை என்று அந்த மறியல் போராட்டத்தில் கேட்டோம். இது ஒரு ஆரிய நாகரிகம் என்று அறிவிப்பதற்காக நீ வருவாய் என்றால் தடுத்து நிறுத்துவது எமது கடமை என்று நாங்கள் போராட்டத்தை நடத்தினோம்.
அவர்கள் கீழடியில் அவர் நினைத்தபடி அவர்களது வேத சின்னங்கள் எதுவும் கிடைக்கவில்லை, ஆரிய சின்னங்கள் கிடைக்கவில்லை, ஆரிய கடவுள்கள் கிடைக்கவில்லை, பார்ப்பனிய அடையாளம் என்று எதுவும் இல்லை. ஆக இந்த நம்பிக்கைகளற்று அனைவரும் சமம் என்று வாழ்ந்த ஒரு தமிழர் நாகரிகம்தான் கீழடியின் நாகரிகமாக இருந்தது என்பதுதான் அவனால் தாங்கிக் கொள்ள முடியாத உண்மை. அவனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இவர்களெல்லாம் சமத்துவத்தை பேணுகின்ற ஒரு நாகரிகமாக வாழ்ந்திருக்கிறார்கள் என்கின்ற உண்மையை அவனால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவன் சொல்லுகிறான், பிரம்மாவின் தலையிலிருந்து வந்தவன், தோளிலிருந்து வந்தவன், தொடையிலிருந்து வந்தவன், காலிலிருந்து வந்தவன் என்று ஏற்றத்தாழ்வை கற்பித்த ஒரே மதம் உலகத்தில் இருக்கக்கூடிய மதம் என்றால் அது இந்து மதம் மட்டும்தான். மற்ற மதங்கள் எல்லாம் அனைவரும் சமம் என்று சொல்லுகிறது. ஆனால் இவன் மட்டும்தான் ஏற்றத்தாழ்வோடு பிறந்தவன் மனிதன் என்று சொல்லுகிறான். இதை முற்றிலும் மறுத்த ஒரு தத்துவம் தான் தமிழரின் தத்துவம். அதற்கான ஆதாரம் தான் கீழடியாக இருக்கிறது. அன்பான தோழமைகளே, இதற்கெல்லாம் 20 ஆண்டுகளுக்கு முன்பே திருநெல்வேலிக்கு அருகில் இருக்கக்கூடிய ஆதிச்சநல்லூரில் நமக்கான அடையாளங்கள் கிடைத்தன. அதற்கான காலமும் நீண்ட காலம். இன்றிலிருந்து பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஒரு நாகரிகத்தினுடைய அடையாளங்கள் ஆதிச்சநல்லூரில் கிடைத்தன. ஆனால் ஆதிச்சநல்லூரின் அறிக்கை வெளிவராமல் தடுத்தே வைத்திருந்தார்கள். இப்பொழுது கீழடியினுடைய அறிக்கை வெளிவரக்கூடாது, வெளிவந்தாலும் அதை நாங்கள் அங்கீகரிக்கப் போவதில்லை என்று மறுக்கிறார்கள். நம்ம என்ன கேட்கிறோம்னா, உனக்கு என்னடா பதட்டம்? நாங்களெல்லாம் இந்தியர்கள் என்று சொன்னால் எங்களது வரலாறை, தமிழனுடைய வரலாறை, தமிழனுடைய தொன்மையை, தமிழின் தொன்மையை உலகத்திற்கு எடுத்துச் சொல்வதற்கு உனக்கு ஏன் பதட்டம்? நாமெல்லாம் ஒரு நாட்டின் குடிமக்கள் என்று சொன்னால் எங்களது வரலாற்று உண்மையை சொல்லுவதற்கு உனக்கு பதட்டம் வருகிறது என்றால் நீ வேறு நாங்கள் வேறு என்றுதானே நீ சொல்லுகின்றாய். வெளிப்படையா சொல்லு, நீ வேறு நான் வேறன்னு சொல்லு, வாயை திறந்து சொல்லு. கீழடி நாகரிகத்தை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்றால் நீ வேறு நாங்கள் வேறு. அந்த உண்மை இப்பொழுது அவனது செயல்பாட்டிலேயே புரிந்து போயிருக்கிறது. தோழர்களே, இந்தியன் என்றெல்லாம் நம்மை சொல்லுவான், பாரத தேசம் என்றெல்லாம் சொல்லுவான். ஆனால் ஒரு காலத்திலும் தமிழனை ஏற்றுக்கொள்ள மாட்டான், தமிழ் மொழியை ஏற்றுக்கொள்ள மாட்டான். தமிழ்நாட்டை வஞ்சித்துவதுதான் அவன் ஆரியத்தினுடைய கோட்பாடாகவே இருக்கிறது. அவன் சொல்றானே, பாரத தேசம், பாரத் பாரத்னு. பாரத்துங்கிறது உன்னுடைய புராணத்தில் எந்த நிலப்பரப்பை சொல்லுகிறது? தெளிவா சொல்லு. எந்த நிலப்பரப்பு? பாரத் என்று சொன்னால் அதுக்கு ஒரு நிலப்பரப்பு இருக்கும்ல, அந்த நிலப்பரப்பை சொல்லு. அந்த பாரத் என்று சொல்லக்கூடிய அவன் குறிப்பிடக்கூடிய நிலப்பரப்பு என்பது சிந்து வழியிலிருந்து யமுனை ஆற்றங்கரை வரை இருக்கக்கூடிய நிலப்பரப்பு மட்டும்தான் அவன் சொல்லக்கூடிய பாரத் என்கின்ற தேசத்தினுடைய நிலப்பரப்பு. இதுல எங்கடா இந்தியா வந்தது? உனக்கு பாரத் தான் வேணும் என்றால் சிந்து வழியிலிருந்து, சிந்து நதியிலிருந்து யமுனை நதி கரை வரை இருக்கக்கூடிய அந்த 2-3 மாநிலங்களை வைத்துக்கொண்டு தனிநாடாக அறிவித்து விட்டு அதை பாரதம் என்று எடுத்துக்கொண்டு செல், எங்களுக்கு கவலை இல்லை.
ஆனால் தமிழ்நாடு ஒருபொழுதும் பாரதமாகிவிடாது. தமிழ்நாடு தமிழ்நாடு தான், தமிழர் நிலம்தான். எங்கள் நிலத்தில் உனக்கான எந்த அடையாளமும் கிடையாது என்று கீழடி சொல்லிவிட்டது. அது எங்கள் வரலாறு. இதை எவனாலும் உனது கடவுளாலும் உனது வேதத்தாலும் மாற்றி எழுதிவிட முடியாது. தமிழர்களே, இந்த நிலம் நமக்கு சொந்தம், இந்த வரலாறு நமக்கு சொந்தம். அதை நம் மொழி சொல்லுகிறது, நமது வரலாறு சொல்லுகிறது, நமது பண்பாடு சொல்லுகிறது. அப்படி இருக்கக்கூடிய நிலையிலே இவனெல்லாம் யார்? இவனெல்லாம் யார்? 2800 வருடங்களுக்கு முன்பாகவே நம்முடைய மொழி எழுதப்பட்டு விட்டது. நமக்கென்று ஒரு நாகரிகம், நகர நாகரிகம் எழுந்து விட்டது. ஆதிச்சநல்லூரில் கண்டடைந்தார்கள். அன்றைக்கே இவன் ஆழமாக அகலமாக இந்த தொல்லியல் ஆய்வுகளை நடத்துவதற்கான தடைகளை விதித்தான். அங்கே இரும்பை வார்த்தெடுத்த அச்சுக்கள் கிடைத்த நான் நேரில் பார்த்திருக்கின்றேன். அந்த வரலாறை தடுத்தார்கள், மறைத்திருக்கிறார்கள். ஆதிச்சநல்லூர் என்பது இறந்தவர்கள் புதைக்கப்படுகின்ற நிலமாக இருக்கிறது. அறிஞர் தோப்பா அவர்கள், தோ பரமசிவன் அவர்கள் அன்றைக்கு எங்களோடு வந்தபொழுது அவர் சொன்னார், இது ஒரு பரியல் சைட், இது இறந்தவர்களை புதைக்கக்கூடிய இடம் என்றால் வாழ்ந்த இடம் எங்கிருக்கிறது என்று நாம் தேட வேண்டும் என்று சொன்னார். ஆக வாழ்ந்த இடத்தை நோக்கியான தொல்லியல் ஆய்வுகளை நாம் ஆதிச்சநல்லூரை சுற்றி, தாமிரபரணி ஆற்றை சுற்றி செய்திருந்தோம் என்றால் இன்னும் பல்லாயிரம் ஆண்டுகள் பின்னே நமக்கான தடயங்கள் கிடைத்திருக்கும். தடுத்திருக்கிறான், இன்னைக்கு வரைக்கும் கிடையாது. ஆதிச்சநல்லூருங்கிற பரியல் சைட்டை மட்டும் எடுத்தானே ஒழிய ஹேபிடேட் சைட் எடுக்கல, வாழ்ந்த இடத்தை எடுக்கல. அவன் பரியல் சைட் கண்டுபிடிச்ச உடனே இவன் ஹேபிடேட் சைட்டை எடுக்க வேண்டும் என்று சொல்லி ஆதிச்சநல்லூரை தடுத்து நிறுத்தினான் இந்த ஆரிய கூட்டம். இன்றைக்கு கீழடியில் கிடைத்திருப்பது ஒரு ஹேபிடேட் சைட், ஒரு வாழ்விடம், மக்கள் வாழ்ந்த இடம். இந்த இடத்தினுடைய எச்சங்கள், கட்டிடங்கள், கட்டுமான பொருட்கள், அங்கே புழங்கிய பாத்திரங்கள், விளையாட்டு சாமான்கள், அணிகலன்கள், இவை அனைத்தும் கிடைத்திருக்கின்றன. கிட்டத்தட்ட 5000 பொருட்கள் கிடைத்திருக்கின்றன. நீங்கள் வைகை ஆற்றங்கரையிலேயே ஒரு நகரத்தில் எடுத்தால் இது கிடைக்கிறது என்றால் அந்த ஆறு முழுவதும் தோண்டினால் எத்தனை பொக்கிஷங்கள் நமக்கு கிடைக்கும். தாமிரபரணி ஆற்றங்கரையில் தொல்லியல் ஆய்வுகள் எடுத்தால் எத்தனை உண்மைகள் வெளியில் வரும். தாமிரபரணிக்கும் இந்த வைகைக்கும் இத்தனை வரலாறு இருக்கிறது என்றால் காவிரியும் பாலாறும் தென்பெண்ணையும் எடுத்தால் எத்தனை பெரிய வரலாறு நமக்கு இருக்கும். இதையெல்லாம் எவன் தடுத்திருப்பது? டெல்லிக்காரன் தடுத்திருக்கிறான், ஆரியன் தடுத்திருக்கிறான், பார்ப்பனம் தடுத்திருக்கிறது, இந்து மதம் தடுத்திருக்கிறது, சனாதனிகள் தடுத்திருக்கிறார்கள். எத்தனை ஆண்டு காலம் பொறுத்து கொண்டிருப்பது? எமது மொழியை நசுக்குகிறாய், எமது மாநில உரிமையை மறுக்கின்றாய், எமது வரலாறை நீ சொல்ல விடாமல் தடுக்கின்றாய், எங்களுக்கான ஆய்வுகளை நடத்துவதற்கான எந்த உதவிகளையும் செய்ய மறுக்கின்றாய், செய்த ஆய்வுகளுக்கான அங்கீகாரத்தை தர மறுக்கின்றாய். நீ யாரடா என்று நாம் கேட்க வேண்டிய காலம் இது. நமக்கும் இவனுக்கும் வரலாற்றில் என்ன தொடர்பு? நமக்கும் குஜராத்காரனுக்கும் என்ன தொடர்பு வரலாற்றில்? நமக்கும் உத்தரப்பிரதேசக்காரனுக்கும் வரலாற்றில் என்ன தொடர்பு? சொல்லுங்கள் பார்க்கலாம், என்ன தொடர்பு இருக்கிறது? என்றைக்கு ஒரு குஜராத்காரன் தமிழ்நாட்டை ஆண்டு இருக்கின்றான்?
என்றைக்கு நாம் அவனது ஆட்சியிலே நாம் கீழே வாழ்ந்திருக்கின்றோம்? சொல்லுங்கள். வடநாட்டுக்காரனுக்கும் நமக்கும் எந்த தொடர்பும் கிடையாது, எந்த தொடர்பும் கிடையாது. இன்றைக்கு ஆட்சி அதிகாரம் அவன் கையில் இருக்கிறது என்பதற்காக நம்முடைய வரலாறை எல்லாம் நசுக்கிக் கொண்டிருப்பதை எத்தனை காலம் நாம் பார்த்து கொண்டிருப்பது? ஒட்டுமொத்த தமிழினமும் திரண்டெழ வேண்டும். அதற்கான போராட்டத்தை SDPI கட்சி தொடங்கி இருக்கிறது. அவர்களுக்கு எங்களது புரட்சிகர வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். பாரதிய ஜனதா கட்சியோட பாசிசம் வீழும், RSS வேரோடு புடுங்கி எறியப்படும். அதற்கான போராட்டம் தமிழ்நாட்டிலிருந்து முளைத்தெழும் என்பதை உறுதிபட கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.